கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி தான் செய்திக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஆமென். உதாரணத்துக்கு தானியேலை பார்க்கலாம். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ இங்கே இந்த வாலிபர்களை குறித்து நாம் பார்க்கும்போது அவங்க பாபிலோன் தேசத்தில் அடிமையை கொண்டு வரப்பட்ட வாலிபர்கள். ஆனால் அவங்க கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்தாங்க. அதனால தான் அந்த சம்பவத்தெல்லாம் நீங்கள் வாசித்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை தீயில போட்டாங்க. அந்த தீ ஏழு மடங்கு சூடாக்கப்பட்டது. ஆனாலும் கர்த்தரை அவங்க நம்பியிருந்தபடினால அந்த தீ அவர்களை ஒன்றுமே செய்ய முடியல. தீயினால் அவங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லை. தலையில் இருக்கிற ஒரு மயிறு கூட தீந்து போகலை, கருகலை. காரணம், அவங்க கர்த்தரை நம்பி இருந்தாங்க, கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்தாங்க. அவங்க கர்த்தர் அவங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருந்தார். இன்னொரு பியூட்டி என்னன்னாக்கா, மூணு பேரை தான் தூக்கி போட்டாங்க. எரிக்கிற அக்கினி சூளையில் ஏழு மடங்கு சூடாக்கி போட்டாங்க. ஆனால் உள்ள உலாவுகிறவங்க நாலு பேர். நான்காவது ஆள் தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக இருந்தார் சொல்கிறாங்க. ஆக பாருங்க, அவங்க மூணு பேரும் வைராக்கியமாய் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்தபடினால அவங்க சாதாரணமான அடைக்கலம் அல்ல, உயர்ந்த உன்னதமான அடைக்கலத்தில் வைக்கப்பட்டாங்க. மரித்தார்கள், இன்று அவங்க பேசப்படுகிறார்கள். ஆக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த வசனத்து மூலமாய் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம் என்னன்னா, நாமும் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ போல ஆண்டவர் மேல வைராக்கியமா நம்பிக்கையா இருப்போம். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை வெட்கப்படுத்தாத கர்த்தர், உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்த கர்த்தர் நம்மையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க வல்லவர். நேற்றும் என்றும் என்று மாறாதவர். அவரை சார்ந்து இருப்போம், அவரை நம்பி இருப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களை பலப்படுத்துகிற வார்த்தைக்காக நன்றி. ஆகவே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ போல நாங்களும் கர்த்தர் மேலே நம்பிக்கையை இருக்க, அவர்களுக்கு எப்படி நீங்கள் உயர்ந்த அடைக்கலமாக இருந்தீரோ அதே உயர்ந்த அடைக்கலத்தை எங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறதுக்காக நன்றி. பலப்படுத்தும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.